இதை எல்லாத்துட்டையும் எடுக்க முடியாது. கொஞ்ச நேரம் அப்படியே யூடியூப்ல உட்காந்து பார்த்துக்க வேண்டியது. ஓ அப்படியா, நம் கொள்கையை மாத்துறது இல்லை. ஒரு மேடையில் போய் நின்று பேச்சை கேட்டுட்டு நம்ம மதுகபுகளை மாற்றிக் கொள்வதல்ல. முஸ்லிமினுடைய சஹீஹ் முஸ்லிமினுடைய முன்னுரையில் உலக புகழ் பெற்ற அல்லாமா இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதுவார்கள், இன்ன ஹாதல் இல்ம தீனுன். இந்த கல்வி ஞானம் அறிவு இருக்கு இல்லையா, மார்க்கம் சம்பந்தமான அறிவு, அது தீன். ஃபந்துரு அம்மன் தஹுதுன தீனக்கும், நீங்க யார்கிட்ட இருந்து தீனை எடுக்கிறீங்கிறதுல எச்சரிக்க வேணும். நீங்கள் பார்த்து சிந்தித்து முடிவெடுங்கள். தீனை எல்லாத்திட்டிருந்தும் எடுக்கக்கூடாது. தெருவில மோடி வித்தை காட்டுபவன் எல்லாம் மார்க்கம் சொல்ல முடியாது. வார்த்தைகளில் வளைத்து வளைத்து பேசுபவன் மார்க்கம் சொல்ல முடியாது. மறுபரிசீலனை என்ற பெயரில் மாதத்திற்கு ஒரு மசலாவை வாபஸ் பெற்றுக் கொண்டிருப்பவன் ஒரு சமூகத்தை வழிநடத்த முடியாது. ஃபந்துரு அம்மன் தஅஹுதுன தீனக்கும், நீங்கள் உங்கள் தீனை யாரிடமிருந்து எடுக்கிறீர்கள் என்பதில் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்கள். ஹதீஸின் பாடத்தை துவங்குவதற்கு முன்பே முஸ்லிம் ஷரீஃபிலே போடப்பட்டிருக்கிற இந்த வார்த்தை பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வார்த்தை. நாம இன்னைக்கு மார்க்கத்தை எங்கிருந்து எடுக்கணுமோ அங்க அந்த அந்த இது இல்லாத இடங்கள்ல இருந்து எடுத்துட்டு இருக்கோம், தகுதியே இல்லாத இடம். அதனால தான் என்ன ஆகுதுன்னா, இந்த மாசம் என்ன மாறுச்சுன்னு தெரியல. அப்பப்ப மாறுது, உங்களுக்கு தெரியுமா? நிறைய மாறிட்டு இருக்கு. நீங்க 1990க்கும் 2000க்கும் இடையில இருந்தீங்கன்னா இப்ப இருக்கிறதே வேற ஜமாத்து, ஞாபகத்துல வச்சுங்க. அப்ப இருந்தது வேற அல்ல. அப்ப இருந்த மசாயில்கள்ல ஏகப்பட்ட மசாயில்கள் இப்ப வாபஸ் ஆயிருச்சு. ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா ஆய்வு நடக்கிறது, வாபஸ் வாங்கப்படுகிறது. ஆய்வு செஞ்சு முடிச்சு போட்டு கடைசியில் ஆய்வை தூக்கி இமாம்களை திட்டி முஹத்திசின்களை திட்டி அவங்கெல்லாம் இப்படி பண்ணதுனால நாம ஏமாந்துட்டோம், இப்போ தான் நமக்கு கொஞ்சம் ஞானோதயம் வந்து கரெக்டாக ஆய்வு செஞ்சதில் நமக்கு தெரியுது. வேடிக்கையாக ஒரு கதை சொல்லுவாங்க. தவளை ஆய்வு செஞ்சானா ஒருத்தன், தவளை லைப்ரரியில், லேபரேட்டரியில், சோதனை கூடத்தில் தவளையினுடைய பல விஷயத்தை அவன் எழுதுறான். அவன் மாஸ்டர், அந்த தவளைக்கு எல்லாம் சொல்லி கொடுக்குறவன். தவளையை ஆய்வு செஞ்சுட்டு இருந்தவன் 4 கால் இருக்கும் இல்லை, இந்த முன்னாடியும் பின்னாடியும் 2, ஒன்றை கட் பண்ணி விட்டான். ஜம்ப்னா குதினா சொல்றது மாஸ்டர் குதிச்சாகணும், சிரமமாக இருந்தது. டக்குன்னு நாளாக இருந்தால் அப்படி எடுத்து வச்சிடலாம், ஒன்று போயிருச்சு, கொஞ்சம் சிரமப்பட்டு குதிச்சிருச்சு. என்னமோ டைரியில் குறிச்சுக்கிட்டான். திரும்ப எடுத்தான், இன்னொரு காலையும் வெட்டி விட்டான். ஜம்ப்னா முடியலை, இப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் எஜமான் சொல்லிட்டான், மாஸ்டர் சொல்லிட்டாரு, முக்கி எடுத்து இன்னொரு தடவை விழுந்துருச்சு. அவன் என்னமோ டைரியில் எழுதிட்டான்.
மூணாவது திரும்ப எடுத்து மூணாவது காலையும் வெட்டிட்டான். கிட்டத்தட்ட ஒண்ணுமே செய்ய முடியாது, ஒத்த இது மட்டும்தான் இருக்கு. அதை அமுத்திக்கிட்டு அது படுற பாடு பெரிய பாடு. இருந்தாலும் உத்தரவு. ஒரு அசைஞ்சு அப்படி உழுந்துருச்சு. என்ன பண்ணா பாவி, நாலாவதையும் எடுத்துட்டு போட்டு ஜம்ப்னா அது சபக்குன்னு உக்காந்துருச்சு. ஒன்றும் இல்லைங்க, நாளும் போயிருச்சுல்ல. சபக்குன்னு உக்காந்த உடனே திரும்ப திரும்ப 3 தடவை சொன்னான், ஜம்ப்னா எந்த அசைவும் தெரில, ஜம்ப்னா எந்த அசைவும் தெரில. டைரி எடுத்து எழுதுனா, ஒரு தவளைக்கு 4 கைகள் கால்களை எடுத்து விட்டால் காது கேட்காம போயிடும். இது ரொம்ப நல்லா இருக்குல்ல, பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு, அதாவது சுய ஆய்வுல தவறு. என்ன செய்யறது இது? எப்பவுமே மனுஷன் அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் கடந்த காலங்களில் தவறு செய்து விட்டோம், நீங்கள் மன்னித்து அதுவெல்லாம் சொல்ல மாட்டான். அவ்வளோ சீக்கிரத்தில் ஒத்துக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை வராது. என்ன பண்றது? தூக்கி போடு யார் மேலேயாவது ஒரு தவறு. ஆய்வின் தவறுகளை அடுத்தவர்களின் குறைகளாக சார்த்திவிட்டு நவீன காலத்தில் தாங்கள் ஞானோதயம் பிறந்து விட்டதை போல மசாயில்களை மாற்றிக் கொண்டிருப்பவர்களிடமிருந்து யோசிக்க வேண்டும். குரான்ல இப்படித்தான் இருக்கு, ஹதீஸ்ல இப்படித்தான் இருக்குன்னு கரெக்டா ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு அந்த வார்த்தையிலேயே நொண்டி அடிக்க வேண்டியது. அந்த வார்த்தைகளை தாண்டி அவைகளுக்கான விளக்கத்தை ஒன்று நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இது வேணும்னா கம்ப்யூட்டர் காலமா இருக்கலாம், மடிக்கணினிகளும் பாக்கெட் கணினிகளும் வந்திருக்கிற காலமா இருக்கலாம், எக்கச்சக்கமான மீடியாக்களுடைய பவர்ஃபுல் வளர்ச்சிகள்லாம் வந்திருக்கலாம். உண்மை என்ன தெரியுமா? இவ்வளவு காலம் வந்ததுக்கு பிறகும் கிதாபுகள்லாம் அப்படி சுண்டு விரல்ல தட்டனா வந்து உழுகிற காலத்துல நாம வாழ்ந்தாலும் இன்னும் நாம இதெல்லாம் இல்லாத காலத்தில் அந்த பெருமக்கள் எழுதிய கிதாபுகளையும் அவர்கள் செய்த சேவைகளையும் நம்மால் அடைய முடியவில்லை. உண்மை அதுதான். எங்கிருந்து புரட்டினார்கள் தெரியல, எவ்வளவு தூரம் அலைந்தார்கள் தெரியல. அவர்கள் எழுதி முடித்த கிதாபுகளை இன்றைக்கு படித்து படிப்பதற்கு கூட நம்மாலே முடியவில்லை. அந்த அளவிற்கு மிகப்பெரிய அளவில் காலத்தால் சேவையாற்றிவிட்டு போன இமாம்களை, நல்லோர்களை, குருமதியாளர்கள் ஏதாவது அவங்க எழுதின ஒரு வார்த்தையை பிடிச்சிட்டு பாத்தீங்களா எவ்வளவு மோசமா இருக்கு பாத்தீங்களா என்று கேட்கிற போது நவீன அறிவியலோடு எதையும் பொருத்தி பார்க்கிற இளைஞர்கள் ஏமாந்து போகிறார்கள். நான் அதிகமாக இணையதள